வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 1/1/2024 draw number 750. இதற்கு கொடுத்துள்ள ஆல் போர்டு 2 8, ABC 203 828, AC B AC BC AB 20 28, ACBC 10 30. இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. சிம்மராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. கன்னிராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. தனுசு ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை.
மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். 48 நாட்கள் என்பது 26 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள். இவைகளின் கூட்டுத்தொகையே 48. இதை நீங்கள் தொடர்ந்து செய்வதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களை சேரும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். நாளை ஒரு புதிய ஆண்டு பிறக்கிறது. உங்களுக்கு பரிசுகள் அள்ளித்தரும் ஆண்டாக இது அமையும் என்று கூறி, இதுவரை எங்களது சேனலை பார்த்து ஆதரவு தந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை புதிய ஆண்டை முன்னிட்டு மேலும் மேலும் நீங்கள் பரிசுகள் பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி தொடர்ந்து நம் சேனலுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.